உங்க லட்சியம் என்ன?
லட்சியம் இல்லை, என் அனுபவத்தை நான் எல்லாருக்கும் பகிர்ந்துக்க பார்க்கிறேன். உயிருக்கும் எல்லா உயிருக்கும் ஒரே ஒரு குறிக்கோள் தான். இந்த உயிர் முழுமையடைய விரும்புது. ஒவ்வொரு உயிருக்கும் இருக்கிற ஒரே குறிக்கோள் இதுதான். 2023 ஒளிரச் செய்வோம். பிரதிஷ்டங்கிறது பொதுவாக நாம் தெய்வீகம்னு சொல்கிற அந்த சக்திக்கு ஒரு உருவம் கொடுக்கறதுக்கான முயற்சி. அது மக்களோட கவனத்தை ஈர்த்து உயிரை மேம்படுத்தவும் வல்லமையாக்கவும் ஒரு வாய்ப்பை உருவாக்குது. நாம் மூன்றாவது கண்ணை ரொம்ப பலப்படுத்தி இருக்கிறோம். அவ உங்களை முக்தி நோக்கத்தில் அதிகம் செலுத்துவா.
ஆதியோகியோட முன்னிலையில் மகா சிவராத்திரி இரவில் இங்கே இருக்கிறத நான் பாக்கியமாக உணர்றேன்.
இது சொர்க்கத்துக்கு செல்வோங்கிற நம்பிக்கை இல்லை, இது ஆறுதல் தேடுவதில்லை. இது எல்லாரும் தங்களை உண்மையான ஆன்மீக தேடுதல் கொண்டவங்களா மாற்றிக்க உறுதி எடுக்க வேண்டிய நாள். விளையாட்டுங்கிறது களத்தில் விளையாடுறது மட்டும் இல்லை, அந்த விளையாட்டுத்தனத்தை உங்கள் வாழ்க்கையோட ஒவ்வொரு அம்சத்துக்கும் கொண்டு வர்றது. நாம் இதை நிகழச் செய்வோம். விளையாட்டுத்தன்மையுள்ள பாரதத்தை உருவாக்குவோம். என்ன சொல்றீங்க?
சமூக மாற்றத்திற்கான ஆற்றல் வாய்ந்த ஒரு கருவியா இந்த நிகழ்ச்சி மாறியிருக்குன்றதை கேட்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
புகழ்பெற்ற யோகியும் மண் காப்போம் இயக்கத்தை துவங்கியவருமான சத்குரு COP28 பேசினார்.
இது ஜனநாயகத்தின் அடிப்படை. எந்த நாட்டிலையும் 60% வாக்காளர்கள் நாங்கள் மண்ணை பற்றி கவலைப்படுறோம், எங்கள் குழந்தைகளுக்கு என்ன ஆகும், அவங்களுக்கு நீங்கள் என்ன செய்ய போறீங்க, நீங்கள் இதை செய்யலைன்னா நாங்கள் உங்களை தேர்ந்தெடுக்க மாட்டோம்னு தெளிவாக சொன்னால் இது தேர்தல் பிரச்சனையாக மாறும். இது தேர்தல் பிரச்சனையாச்சுன்னா அப்போ செயல் நடக்கும்.
உங்க தலைமைக்கு நன்றி.
அவர்கிட்ட மாயாஜாலம் இருக்கு.
கவனம் மண்ணோட பக்கம் திரும்பி இருக்குது. அதுதான் நமக்கு பெரிய கொண்டாட்டம்.
पहला मैसेज सद्गुरु जी का है।
இந்த மன் கி பாத் நிகழ்ச்சியில் மனசோட ஆரோக்கியத்தை பற்றி பேசுறதுல மகிழ்ச்சி. அமைதி, சந்தோஷம், ஆனந்தத்தோட ரசாயனத்தை ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கைக்குள்ளேயும் கொண்டு வரணும். மனித குலம் முழுவதுக்கும் கொண்டு வரணும். நாம் இதை நிகழச் செய்வோம்.
And the entire humanity, let's make it happen.
सामान्य तौर पर सद्गुरु जी ऐसे ही बेहतरीन तरीके से अपनी बातों को सामने रखने के लिए जाने जाते हैं।
ஒரு பெரிய தியான நிகழ்ச்சி நடக்க போகுது இல்லையா?
ரொம்ப பெருசு இல்லை, தோராயமாக 12,000 பேர்.
பெருசு இல்லையா?
இங்கே ஓடுறது கடிகார முள் இல்லை, வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்குது. நான் உங்களோட இருக்கிற இந்த க்ஷணத்தில் நான் 100% இருக்கிறேன். இப்போ நீங்கள் தான் என் வாழ்க்கையில் மிக முக்கியமான மனிதர். நான் அப்படி தான் வாழ்கிறேன். நான் எங்கே இருந்தாலும் என்னோட தன்மை ஒரு வெள்ளமாக வெளிப்படும். ஷாம்பவினா அது அந்திக்காலம். உடலில் வேரூன்றி இருக்கிற அதே சமயம் பொருள் தன்மைக்கு அப்பாற்பட்ட ஒரு பரிமாணத்தை தொடுறது.
தியானம் அற்புதமா இருந்துச்சு. சத்குருவோட இருக்கிறது எப்போதுமே ஒரு மகத்தான உள்நிலை நிகழ்ச்சி.
என்னோட நோக்கம் உலகம் முழுவதுக்கும் தீட்சை கொடுக்கறது இல்லை. நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்களை சுற்றி 10 பேர் வாழ்க்கையாவது மாற்றுவீங்கன்னு நான் நம்புகிறேன். போதனை மூலமாக மாற்றுறதில்ல, நீங்கள் இருக்கிற விதத்து மூலமாக மாற்றணும். ஒரு குருனா அவர் ஆசிரியர் இல்லை. குரு ஒரு வழிகாட்டியோ தத்துவ ஞானியோ நண்பரோ இல்லை. அவர் உங்களை ஒளிர செய்யறதுக்காக இருக்கிறாரு. இன்னைக்கு 40 ஆண்டுகளுக்கு அப்புறம் InnerEngineering online மீண்டும் ஒரு புது வடிவத்தில் தொடங்குறோம்.
InnerEngineering Online, once again in a new format.
7 படிகளில் அதிசய மாற்றம், சத்குருடன் ஈஷா யோகா. நாம் இதை நிகழச் செய்வோம். சம்யமால இருக்கிறதுல மிக முக்கியமான அம்சம் என்னன்னா, நீங்கள் தியானத்தை ஒரு பயிற்சியாக பார்த்து அனுபவிக்கிறதுல இருந்து தியானத்தை உங்கள் வாழ்க்கையோட தன்மையாக மாற்றுறீங்க. என் வாழ்க்கையை பற்றின உண்மை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிற தாகம் பல மடங்கு உயர்ந்திருக்குது. குறிப்பாக உலக இளைஞர்கள்கிட்ட இது உயர்ந்திருக்குது. ஆன்மீக முயற்சி இதுக்கு முன்னே இவ்வளோ பெரிய அளவில் நடந்ததில்லை. குருவின் மடியில் இருக்கிறதுனா துடிப்பானவராக ஆகிறதுக்கு உங்களை நீங்களே சமைச்சிக்கிறதுன்னு அர்த்தம். நீங்கள் கரைஞ்சி போகணும்னு விரும்புனா நீங்கள் எதுவும் சொல்ல தேவையில்ல, சும்மா இங்கே உட்காந்துருங்க. இன்னைக்கு புத்த பௌர்ணமிங்கிறதால உங்கள் புத்திக்கு அப்பாற்பட்டு நீங்கள் உயரலைன்னா மனநோய்ங்கிறது இயற்கையான விளைவுங்கிறத இது நினைவுபடுத்துது. 2024 சத்குரு கான்சியஸ் பிளானட் இயக்கத்தை தொடங்குறதுக்கு முன்னே நான் கொஞ்சமாவது என் புத்திக்கு மேலே இருப்பேன்னு உறுதி எடுக்கணும். இந்த பூமியில் நாம் உருவாக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் மகத்தான மனிதர்கள். யோகினா நீங்கள் ஒரு கோவிலை போல ஆயிட்டீங்கன்னு அர்த்தம்.
You have become like a temple,
கோயில் ஒன்றும் செய்யறதில்ல, ஆனால் அது ஒரு குறிப்பிட்ட சக்தியை வெளிப்படுத்துது. இது நடக்கணும். அப்பதான் ஒரு உயிராக இருக்கிறதுனா என்னன்னு உணர்வீங்க. அடிப்படையாக நீங்கள் வாழ்க்கையால் கஷ்டப்படலை. ரெண்டு ரொம்ப முக்கியமான திறமைகளான தத்ரூபமான நினைவாற்றல், அப்புறம் அற்புதமான கற்பனை சக்தியால் கஷ்டப்படுறீங்க. தினமும் லட்சக்கணக்கான மக்கள் அவங்க கண்களை மூடுனா பரவச கண்ணீர் அவங்க கண்ணங்களை கழுவுது. இதுதான் என்னோட ஒரே சாதனை. மற்றதெல்லாம் சும்மா சர்க்கஸ்.
யோகாவோட 5000 ஆண்டுகள் வரலாற்று கொண்டாடுறதுக்கு நாம் இங்கே இருக்கோம். சத்குரு அவங்க தங்களோட ஞானத்தை நம்ம கூட பகிர்ந்துக்குவாங்க.
யோகாவோட முக்கியத்துவம் இதுதான். உங்கள் தனிப்பட்ட தன்மையோட வரம்புகளை நீங்கள் அறிந்து உணரலாம். கொள்கை வகுப்பாளர்களுக்கு இது பிரச்சனைன்னு புரிஞ்சிருக்குது. அவங்க சரியான கொள்கைகளை வகுப்பாங்க. தினமும் யார்கிட்டையாவது மண்ணை பற்றி ஏதாவது சொல்லுங்க. உங்கள் ஃபோனில் அனுப்புகிற மெசேஜ்லையாவது மண் காப்போம்னு சைன் அப் செய்யுங்க.
சந்திரயானை விண்ணில் செலுத்துறதுக்கு முன்னாடி நம்ம விஞ்ஞானிகள்லாம் கோயிலுக்கு போன வீடியோ வைரலாச்சு.
அவங்க ஏன் போகக்கூடாது?
இது அறிவியல், இதில் ஏன் மதத்தை கலக்கணும்?
கோவில்ங்கிறது சில சாத்தியங்களை திறக்கிறதுக்கான ஒரு கருவி. நாம கடவுள்கிட்ட சந்திராயனை வெற்றியடை வைக்கணும்னு கேட்கல. இந்த மகத்தான பணிகளை செய்யறதுக்கு தன்னை எப்படி மேம்படுத்திக்கிறதுன்னு விஞ்ஞானிகள் கேட்குறாங்க. இன்னும் 35லேருந்து 40 ஆண்டுல 70%க்கும் அதிகமான மக்கள் எந்த மதமும் இல்லாமல் இருக்கும்போது எல்லாரும் ஒன்று போதைக்கோ குடிக்கோ அடிமையாக இருப்பாங்க, இல்லை தியானம் செய்கிறவங்களா இருப்பாங்க. ரசாயனங்களால் அழிஞ்சு போகாமல் அவங்க உள்நோக்கி திரும்புறதை உறுதி செய்கிறது நம்மளோட பொறுப்பு. இதயங்களோட இதயம் எனக்கு அதெல்லாம் இல்லை. நான் இதயத்தை லட்சக்கணக்கான துண்டுகளாக உடைச்சி உலகத்தில் எரிஞ்சிட்டேன்.
Not because of my values.
நான் நெறிமுறைகள் படி வாழலை. நான் எங்கிருந்தோ வந்த சில கட்டளைகள் படி வாழலை. நான் என் மனிதத்தன்மை படி வாழ்கிறேன். தொழில் முனைவர்னா உங்கள் வாழ்க்கையை முழுசாக வாழ்ந்து தீர்க்கிறது. நீங்கள் எப்படி குறைவாக செய்கிறதுன்னு பார்க்கல, எப்படி அதிகமாக செய்கிறதுன்னு பார்க்குறீங்க. தொழில் முனைவுங்கிறது பிழைப்பை சம்பாதிக்கிறதுக்கான மற்றும் ஒரு வழியாக மட்டும் பார்க்கக்கூடாது. இது வாழ்க்கையை உருவாக்குறதுக்கான வழி. இதுதான் நம்மக்கிட்ட இருக்கிற தேர்வு. ஒன்று, நீங்கள் வெறும் பிழைப்பை சம்பாதிக்கலாம், இல்லை இதை ஒரு வாழ்க்கையாக உருவாக்கலாம். வணிகம் எவ்வளோ பெருசாகுதுங்கிறது முக்கியம் இல்லை, உங்கள் அனுபவம் எவ்வளோ நிறைவாக இருக்குது அதுதான் முக்கியம். முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் அமைதியாகவும் அசைவில்லாமலும் இருக்கக்கூடிய இடங்களையும் நேரங்களையும் உருவாக்கணும்.
Silence. It is in the
மௌனத்தோட பரப்பில் தான் எல்லா ஒளிகளும் நடக்க முடியும்.
இந்த உரையாடலுக்கு ரொம்ப நன்றி சத்குரு.
இந்த பக்தி பெருக்க பார்க்கறது ரொம்ப அற்புதமாக இருக்குது. 85 வயசில் அவர் இன்னும் பந்தை சரியாக அடிக்கிறதுக்கு பயிற்சி செய்கிறாரு. அவரோட பக்தியை பாருங்க.
I've written a poem for you.
இதை சம்பாதிக்க நான் என்ன செஞ்சேன்? இங்கே வாங்க வாங்க வாங்க.
तू वो है जिसने जिंदगी के रास्ते पर रोशनी छिड़की।
தெளிவின் சத்தங்கள் மற்றும் உள்ளமைதியை கண்டறிதல் குறித்து பிளேக்கிற்கும் சத்குருவுக்கும் இடையேயான உரையாடல்.
அன்புங்கிறது நீங்கள் செய்கிறதில்ல, நீங்கள் அன்பாகவே ஆக முடியும். ரஃபேலை சந்தித்தது அற்புதம். நீங்கள் இளைஞர், 4 சக்கரத்தில் இருக்கீங்க. என் வயசுனால நான் 2 சக்கரத்தில் இருக்கிறேன். உங்களை சிறந்த முறையில் வச்சுக்கிறது உங்களுக்கு இருக்கிற மிக அடிப்படையான பொறுப்பு. ஏன்னா நீங்கள் சிறந்ததை செய்கிறீங்களா இல்லையாங்கிறது யாரோ ஒருத்தர் வாழ்வாரா இல்லையாங்கிறத நிர்ணயிக்கும்.
சிவம் அப்படின்னா என்ன, அல்லது சிவன் யாரு?
இந்த கேள்விக்கான பதிலை என்னால் சொல்ல முடியாது. ஆனால் என்னால் பரிமாற முடியும். பாரதத்துக்கு சண்டை போடணுங்கிற உத்வேகம் தேவையில்லை, உயிருடைய உத்வேகம் இருக்கணும். இந்த நாகபஞ்சமிக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். நீங்கள் எவ்வளவு ஆழமாக இதை உள்வாங்குறீங்க அப்படிங்கிறது நீங்கள் எவ்வளோ வெற்றிகரமாக இருக்கிறீங்கிறத நிர்ணயிக்கும். இந்த உயிர் முழு உயிராக விரும்புது. ஒவ்வொரு உயிருக்கும் இருக்கிற ஒரே நோக்கம் இதுதான்.
நீங்கள் நினைக்கிறப்ப உங்களை எப்படி அமைதியாக வச்சுக்கிறீங்க?
ஒரே ஒரு விதிமுறை தான், எது கூடவும் என்றைக்கும் மோதக்கூடாது. இது உங்கள் வாழ்க்கைக்கும் பொருந்தும். இன்றைக்கி நான் ருசியான ராகி தோசையை செஞ்சுருக்கேன், நீங்கள் சாப்பிட்டு பார்க்கணும்.
நீங்க எப்படி அந்த சந்தோஷத்தை பிடிச்சு வச்சுக்கிறீங்க?
பிடிச்சிக்க எதுவும் இல்லை. நீங்கள் எதையும் பிடிச்சிக்காமல் இருந்தால் நீங்கள் ஆனந்தமாக இருப்பீங்க.
He's very grateful to you for this opportunity.
I'm being brailled.
இப்போ நாம் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்களை உருவாக்கி வரோம். இப்போ நம்மக்கிட்ட 24 நிறுவனங்கள் இருக்குது. எல்லாம் அற்புதமாக செயல்பட்டு இருக்குது. அது கூட்டு முயற்சியாக மாறின ஒரே காரணத்தால் அவங்களோட வாழ்க்கை, அவங்க குடும்பத்தாரோட வாழ்க்கையும் ரொம்பவே மாறி இருக்குது. இதை நான் ஈஷா யோக மையத்தில் எழுதின முதல் கவிதை. வெற்றிகரமான தலைவர்னா இதுதான் அர்த்தம். மற்றவங்க நாளைக்கு பார்க்கறத நீங்கள் இன்றைக்கே பார்க்குறீங்க, அவ்வளவுதான்.
உங்க பேச்சு கேட்கறது எப்போதுமே எங்களுக்கு சந்தோஷம்தான்.
நான் இங்கே இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் இருக்கேன். நம்ம வீரர்களும் வீராங்கனைகளும் சிறப்பாக செயலாற்றுறாங்க. இங்கே பேனஸில் இருக்கிறது எனக்கு கிடைச்ச பாக்கியம். அடுத்த 2-3 ஆண்டில் நீங்கள் இங்கே செய்கிறது மண்ணுக்கு புத்துயிரூட்ட உலகம் முழுவதுக்கும் மாதிரி திட்டமாக ஆகலாம்.
ಏನ್ ಮಾಡ್ತೀರಿ ಇಲ್ಲಿಗ?
பார்க்க மட்டும் செய்யாதீங்க, என் கூட நின்று ஏதாவது செய்யுங்க. இந்த வின்டேஜ் இயந்திரங்களில் பறக்கிறோம். என் வாழ்க்கையை பற்றின முக்கியமான விஷயம், உங்கள் எதிர்காலத்தை கணிக்கிறது இல்லை, உங்கள் எதிர்காலத்தை நீங்கள் உருவாக்குறதுக்கான வல்லமையை உங்களுக்கு தரது. அடுத்த ஆண்டு 2024 கான்சியஸ் பிளானட் அப்படிங்கிற உலகளாவிய இயக்கத்தை தொடங்குகிறோம். அதோட அங்கமாக இருங்க.